ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இது அறிந்ததும் அறியாததும் பகுதியில் குமரன் குன்று அப்படின்னு ஒரு கோவிலை பற்றி நம்ம பார்க்க போறோங்க. ஆமாங்க, இந்த குமரன் குன்று அப்படிங்கிற கோயில் வந்துட்டு கோவையில் மேட்டுப்பாளையத்துக்கும் காரமடைக்கும் இடையில இருக்கு. இங்க வந்து முருகர் வந்து வள்ளி தெய்வானையோட காட்சி தராருங்க. இங்க வந்து அது போக கீழ இருந்து சின்ன மலை மாதிரி தான் இருக்கு. ஆஹ் சாய்வா இருக்கு, படிக்கட்டுகள் கூட இல்லை, எல்லாருமே போகலாம் அந்த மாதிரி தான் இருக்கு. அந்த மாதிரி இருக்கிறதுல கீழே வந்து விநாயகரும் இன்னொரு பக்கம் ஆஞ்சநேயர் இருக்காங்க. மேலே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மேலே போய் பார்த்தோம்னா இடும்பன் கடம்பன் சொல்லி இருக்காங்க சாமிகள். அது போக உள்ள போகும்போது அருணகிரிநாதர் இருக்காரு. முருகர் வள்ளி தெய்வானையோட நமக்கு காட்சி தராரு. இங்க முக்கியமா என்ன சொல்லப்படுதுன்னா, திருமணம் திருமணத்துக்காக வரன் தேடுபவர்கள், திருமணம் தடைப்பட்டு வர்றவங்களாம் இங்க வந்து ஜாதகம் வச்சு வழிபடும் பொழுது சீக்கிரமா வரன் அமையிறதா சொல்லப்படுறாங்க. அது அது போக பார்த்தோம்னா இது ஐநூறு வருடம் பழமையான கோயில். அது மட்டும் இல்லாம இப்பதான் திருப்பணி நடந்துட்டு இருக்கு. சிறப்பா அமைதியா இருக்கு. அங்க போய் பாக்கறதுக்கு சுற்றுச்சூழல் ரொம்ப நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாம முருகர் சன்னதிக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா வைத்தீஸ்வரரும் தையல் நாயகி அம்மனும் வந்து பின்னாடி இருக்காங்க. ஆஹ் இங்க வந்து இப்போ சனி கிரகத்தால் பாதிக்கப்பட்டவங்க இந்த மாதிரி சொல்றாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இங்க கீழே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை வந்து நாற்பத்தி எட்டு முறை வலம் வந்து கும்பிடுறாங்க. அப்போ வலம் வந்து கும்பிடும் பொழுது அவங்களுக்கு வந்துட்டு சனீஸ்வர பகவானுடைய தாக்கம் குறையிறதா சொல்லப்படுது. ஆஹ் ரொம்ப வளர்ந்து வளர்ந்துட்டு இருக்க கோயில். போனா முருகர் நம்ம பக்கத்திலேயே நல்லா பார்க்கலாம், தரிசனம் பண்ணலாம். முருக பக்தர் எல்லாரும் ஒரு ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த அளவுக்கு அற்புதமா அமைதியா இருக்கு கோயில். இந்த இங்க பாத்தீங்கன்னா சித்திரை மாதம், அதாவது ஏப்ரல் மே மாதத்துல வந்துட்டு சூரிய கதிர்கள் முருகனுடைய பாதத்திலேயே வந்து விழுதுங்களாமா. அது வந்து இங்க சூரிய பகவான் முருகரை வந்து தரிசிக்கிறதா அப்படின்னு நினைச்சு நம்பி அதை வந்து முதல் நாளே வந்து பார்க்கலாம் செய்யறாங்க பக்தர்கள். இங்க பாத்தீங்கன்னா பதிமூணு நாள் தைப்பூச விழாவின் போது சிறப்பா நடந்துட்டு இருக்குங்க. அப்போ கிரிவலம் வர்றது, தேர் இழுக்கிறது, அந்த மாதிரி நிகழ்வுகள் இங்க நடந்துட்டு இருக்கு. முக்கியமா பாத்தீங்கன்னா இங்க வந்து மனநோயால் பாதிக்கப்பட்டவங்க வந்து அங்கேயே வந்து தங்கி இருந்து காலை மாலையிலையும் பூஜைகள் பார்த்து போ பார்த்துட்டு போனா மனநோய் குணமாகுதுன்னு நம்பப்படுதுங்க, குணமாகுதுங்களாமா. அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா தலை விருட்சமா வேம்பு, அரச மரம், வில்வ மரம், காரை, காட்டுமல்லி இந்த ஐந்து மரங்கள் இங்க இருக்குங்க. இந்த அஞ்சு மரங்களும் ஒட்டுக்கா இது பண்றதுனால கல்யாணத்துக்காக நிறைய இதுக்காக இங்க இருந்து ஒரே இடத்துல வந்து சுத்தி வந்து பலன் கிடைக்கிறதா சொல்றாங்க. இந்த தகவலுக்கு நன்றி.